Hello friends, welcome to Sakis vlog. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறமாட்டு ஒரு சூப்பரான லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஒம்பது மே அப்போவே எடுத்த வீடியோங்க. அன்னைக்கு வந்து சித்திரை திருநாள் வந்து muscat முக்குலத்தோர் அமைப்பு சங்கத்தில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். பிளேஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அல்கோரில் இருக்கக்கூடிய வானசா ஹோட்டலில் வச்சு தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அன்னைக்கு ஈவினிங் தான் செலிப்ரேட் பண்ணாங்க. செவன் தேர்ட்டிலேருந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னாங்க. வீக்கெண்டு ஃப்ரைடே அன்னைக்கு தான் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. எல்லாருமே சூப்பராக ரெடியாகி வந்துட்டோங்க செவன் தேர்ட்டிக்கெலாம். இந்த சம்மருக்கு வந்த உடனே நல்லா ஜில்லுன்னு welcome drink கொடுத்தாங்க. அதெல்லாம் நல்லா குடிச்சிட்டு அப்புறம் பூஜைக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் ரெடியானுமே வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா டைமிங் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அதனால் வந்து மேக்ஸிமம் எந்த அளவுக்கு கேம் வந்து கவர் பண்ணி முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரம் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமாட்டு நிறைய கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்கங்க. ஸ்பாட் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரோட சாரீ யாரோட ட்ரெஸ்ஸில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேம்ஸ் இருந்தது. அப்புறம் யாரோட பர்ஸில் வந்து நிறைய காசு இருக்குது அப்படிங்கிற மாதிரி, யாரோட பேங்கிள்ஸ் வளையல் வந்து நிறைய கவுண்டிங்கில் வளையல் போட்டிருக்கீங்க அப்படின்னு பார்க்குறது, யாரோட பர்த்டே வந்து நியரஸ்ட் டேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உடனே உடனே வந்து நமக்கு ப்ரைஸும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த மாதிரி ஸ்பாட் கொஸ்டின் கேட்டு விளையாடும் போது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா தமிழ் ஓரியன்ட் கேம்ஸாக தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கப்புள் கேம் வந்து சொல்லியாகணுங்க. அவ்வளோ சூப்பராக எனர்ஜெட்டிக்காக இருந்த எல்லா கப்புளுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து விளையாண்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படி என்ன கேம் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இந்த கேமோட பேருன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஷர் கண்டுங்க. கப்புள்ஸை தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க கப்புள் கேமு. அதனால் அவங்கவுங்க ஹஸ்பண்ட் அவங்கவுங்க ஒய்ஃபோட விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டாங்கங்க. அதாவது அவங்க சைடில் வந்து ஒரு ஆர்மி மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒரு பத்து பேர் கப்புள்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பத்து சீட்டில் எழுதியிருக்கோம் இல்லையா, ஒன் டூ த்ரீ ஃபோர்னு. அந்த பத்து சீட்டை கலெக்ட் பண்ணி யார் ஃபஸ்ட்டு கேம் ஆர்கனைசர்கிட்ட கொடுக்கோமோ அவங்க தான் வின்னர் சொன்னாங்க. ஆனால் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒன்றாம் நம்பர் வந்து கேம் ஆர்கனைசர்கிட்ட தான் இருந்துச்சு. அதனால் எல்லார் கையிலையும் ஒவ்வொரு சீட்டு கொடுத்துட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தமிழ்லே எழுதியிருந்துங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை நம்ம ரீட் பண்ணிவிட்டு அதை கெஸ் பண்ணி செகண்ட் நம்பர் போய் வாங்கிக்கலாம். செகண்ட் நம்பர் வாங்கும்போது ஒன்றாம் நம்பர் வந்து காட்டணும், அப்போ தான் செகண்ட் நம்பர் கொடுப்பாங்க. அப்படியே வந்து பத்தாம் நம்பர் வரைக்கும் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்து கொடுக்கணுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்த்து நம்பர்னு சொல்லிட்டு வந்து எஸ்எம்எஸ் அனுப்ப சொல்லியிருந்தாங்க. எஸ்எம்எஸ் அனுப்ப சொல்லிவிட்டு ஒரு கார்கிட்ட அந்த நெக்ஸ்ட்டு நம்பர் வந்து நிற்பாங்க. அங்கே போய் கலெக்ட் பண்ணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. மேலே ஓட கீழே ஓடன்னு சொல்லிட்டு லிஃப்ட்டுக்குள்ளே ஓடன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக விளையாண்டோம்.
நாங்கள் வந்து கொஞ்சம் ஆர்வக்கோளாறுல வந்து ஒரு இதை மிஸ் பண்ணிட்டோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல. இருந்தாலும் நாங்கள் ஃபீல் பண்ணல. அந்த கேம் வந்து அந்தளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டோம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்துச்சு. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கேமுங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. பட் என்னால் வந்து அந்த கப்புள் கேம் வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து எடுக்க முடியலை. ஏன்னா நம்மளும் ஓடிட்டு இருந்தோமா, அதனால் வந்து சுத்தமாக எடுக்க முடியலை, கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. ஜஸ்ட் வந்து அது ஸ்டார்டிங் வீடியோ மட்டும்தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கே இந்த கேம் வந்து ரொம்ப புதுசாக ரொம்ப சூப்பராக எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அது முடிஞ்சது வந்து டின்னர் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. டின்னர் வந்து சொல்ல வேண்டாம், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம muscat முக்குலத்தோர் அமைப்பில் இருந்து பொங்கல் விழா, தேவர் ஜெயந்தி, சித்திரை திருநான்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அன்றைக்கி டேயே வந்து ரொம்ப ஜாலியாக எப்படி போச்சுன்னே தெரியாது, அந்தளவுக்கு இருக்கும். நான்லாம் ஊர்லலாம் கூட இந்த அளவுக்கு ப்ரோக்ராம்ஸ் வந்து நான் அட்டன் பண்ணதில்லை, வீட்டில் தான் உட்காந்துருப்பேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டைம்லேருந்து எண்டிங் டைம் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிற்பேங்க. அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஒவ்வொரு கேம்ஸ் ஆகட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் பேசிட்டு கலகலன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறமாட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து சூப்பராக டான்ஸு, அது கரோக்கின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நல்லா ஆக்டிவாக டான்ஸ் பண்ணாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு வந்து டீம் பிரித்து அதில் வந்து ஒரு கேம் கண்டக்ட் பண்ணாங்க. அதாவது ஒவ்வொரு ஊரோட பேர் சொல்லி ஆக்ஷன் பண்ணி கண்டுபிடிக்கிறது. ஒவ்வொரு டீமுக்கு வந்து அதில் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஒரு கேம் இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஊர் பேர் சார்ந்த மாதிரி வந்து பாட்டு பாடுறது அந்த மாதிரிலாம் இருந்தது. ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா இருந்துச்சு. டுவெல் ஓ கிளாக் பக்கத்தில் வந்து ஆயிடுச்சு ப்ரோக்ராம் முடிகிறதுக்கு. கடைசியாக சூப்பராட்டு வந்து குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அவ்வளோ ஜாலியாக இருந்தது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
மட்டும்தான் அடுத்த குழுவை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும்.
ஓகே, ரூல் நம்பர் த்ரீ, உங்க கையில கட்டாயம் ஒரு ஃபோன் வச்சுக்கோங்க, நெட்டோட நெட்டோட ஓகே,
உள்ள டவர் கிடைக்கல.
டவர் கிடைக்கலன்னா டவர் இருக்கிற இடத்துல போய்க்கோங்க. நம்பர் ஃபோர், எல்லா குழுவுமே இந்த பில்டிங் குள்ள மட்டும்தான் இருக்கு. ஸோ பக்கத்து பில்டிங்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல போய் உங்க கதவை தட்டி குழு இருக்கான்னு கேட்காதீங்க. வீக்கெண்டு இந்த பில்டிங்க்கு தான், இந்த பில்டிங்கு மேக்சிமம் நீங்க போனீங்கன்னா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம், அவ்வளவுதான். அதுக்காக பக்கத்து பில்டிங்கெல்லாம் போக மாட்டீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஓபன் பண்ணாங்கன்னா அவுட்டு, பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களே பாருங்க. ஏப்பா ஏன்டே இந்த ஒண்ணு ஒண்ணு ஏமா ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு. இல்ல இல்ல இப்ப இல்ல, ஓபன் பண்ணக்கூடாது. Eight seven six five four three two one go. இடத்தை கண்டுபிடிச்சு போங்க.
தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ அனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க கொடுத்து விட்டான் சாமி இருக்குதையா.
வெஜ்ஜு. ஆனா இங்க பாருங்க.
ஓகே, சொன்னா.
மருதம் நம்பர் த்ரீ எடுத்தவங்கன்னா மருதம் போங்க. நம்பர் த்ரீ மருதம்.
ஏய், எங்க ஆளு இருக்காரு நம்பர் த்ரீல பாட்டு பாடுறதுக்கு.
இருக்கக்கூடிய ஒரு ஊர் பேர் தான் கொடுக்க போறேன். அதை நடிச்சு காட்ட போறாங்க, நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. Time starts now. ஊர் பேர் தாங்க சொல்லியாச்சு. தஞ்சாவூர்லாம் கரெக்ட் தான், ஆனா லீடரை விட்டு ஆன்சர் பண்ணணும். ஒண்ணுமே. பத்து மதிப்பெண்கள். சரி சரி, பத்து மதிப்பெண்கள். தஞ்சாவூர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தமிழகத்தோட நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவோம். தலையாட்டி பொம்மைக்கு பேர் போன ஊரு. நம்ம தமிழகத்தோட பெருமையை தரணிக்கே எடுத்துரைக்கிற தஞ்சை பெரிய கோயில் நம்ம ராஜராஜ மாமன்னரால கட்டப்பட்டது. என்னைக்கும் நம்ம பெருமையை அங்க தாங்கி நிக்குது. அதுதான் அதோட சிறப்பு. Team two, your time starts now. Madurai. Madurai சிறப்புகளுக்கு பஞ்சமே கிடையாது. தூங்கா நகரம், கூடல் நகரம், திரு Your time starts now. Courtallam. என்னடா இவ்வளவு ஈஸியா இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த ஊரை பத்தி எல்லாம் நம்ம குழந்தைங்களும் அதோட பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் இந்த ரவுண்ட வச்சிருக்கோம். குற்றாலம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. எத்தனையோ நீர்வீழ்ச்சிகள் இருக்கு. நம்ம சிற்றிலக்கியத்துல நம்ம திரிகூட ராசப்ப கவிராயங்கிறவர் வந்து எழுதியிருப்பாரு குற்றால குறவஞ்சின்னு. அதுல வசந்த வள்ளிங்கிறவங்க பந்தடிக்கிற காட்சியெல்லாம் வரும். அதை ஏ ஆர் ரஹ்மான் ஒரு திரைப்படத்துல கூட பயன்படுத்தியிருப்பாங்க. காதலன் அப்படிங்கிற திரைப்படத்துல இந்திரையோ இவள் சுந்தரியோ அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அது வந்து குற்றால குறவஞ்சியில இருந்து வந்திருக்கக்கூடிய பாடல். நெய்தல் தீம் வரலாம்.
அந்த டீமா?
செகண்ட் பிரைஸ் வின்னர் யாரு? ஆ?
ஓகே.